அஸ்ஸலாமு அலைக்கும். மூசா நபியின் வரலாறு இறைவனின் வல்லமை, பொறுமை, கொடுங்கோலனின் வீழ்ச்சி மற்றும் ஒரு தலைவரின் தியாகம் போன்ற பல படிப்பினைகளை தருகிறது. அல் குர்ஆன் சூறாக்களான Al-Baqarah, Al-A'raf, Yunus, Ta-Ha, Ash-Shu'ara மற்றும் அல் கசஸ் ஆகியவற்றில் இவர்களின் வரலாறு விரிவாக கூறப்பட்டுள்ளது. நிச்சயமாக திருக்குர்ஆனின் மூஸா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் வரலாறு மிக விரிவாகவும் பல அத்தியாயங்களில் சூறாக்களில் கூறப்பட்டுள்ளது. குர்ஆனில் அதிகம் குறிப்பிடப்பட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களின் வாழ்க்கையில் முக்கிய நிகழ்வுகள் இதோ. மூஸா நபி பிறந்த காலத்தில் எகிப்திய ஃபிர்அவுன் என்ற கொடுங்கோல் மன்னன் ஆண்டு வந்தான். பனி இஸ்ராயில் சமூகத்தில் பிறக்கப் போகும் ஒரு ஆண் குழந்தை தனது ஆட்சிக்கு ஆபத்தாக அமையும் என்ற கனவின் காரணமாக அந்த சமூகத்தில் பிறக்கும் அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொல்லும்படி உத்தரவிட்டான். மூசாவின் தாயாருக்கு அல்லாஹ் குழந்தையை ஒரு பெட்டியில் வைத்து நைல் நதியில் விட்டுவிடும்படி அறிவித்தான். அந்த பெட்டி ஃபிர்அவுனின் அரண்மனையை அடைந்தது. ஃபிர்அவுனின் மனைவி ஆசியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த குழந்தையை கண்டெடுத்து கொல்ல வேண்டாம் என்று ஃபிர்அவுனிடம் வேண்டிக் கொண்டார். இதனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தனது எதிரிகளின் அரண்மனையிலேயே இறைவனின் பாதுகாப்பில் வளர்ந்தார்கள். குர்ஆனின் ஆதாரம் சூரா அல் கசஸ் 7-13 வரைக்கும் பார்க்கலாம். மத்யனுக்கு பயணம். வாலிப வயதில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு இஸ்ரவேலரை காப்பாற்றுவதற்காக ஒரு எகிப்தியரை தற்செயலாக கொன்றுவிட்டார். இதனால் ஃபிர்அவுனின் தண்டனையிலிருந்து தப்பிக்க மத்யன் என்ற ஊருக்கு செல்கிறார்கள். அங்கு சுஐப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மகளை திருமணம் செய்து பல ஆண்டுகள் அங்கு தங்கினார்கள். சூரா அல் கசஸ்ல 15-28 வரைக்கும் பார்க்கலாம். நபித்துவமும் முதல் கட்டளையும். மத்யனிலிருந்து தனது குடும்பத்துடன் எகிப்து திரும்பும் வழியில் துவா என்ற புனித பள்ளத்தாக்கில் மவுண்ட் சீனா அருகே ஒரு மரத்தில் நெருப்பை காண்கிறார்கள். அங்கே அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நேரடியாக பேசி அவர்களை நபியாக தேர்ந்தெடுத்தான். ஃபிர்அவுனிடம் சென்று ஏகத்துவ கொள்கையை கூறி பனி இஸ்ராயில் மக்களை அவனது அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்குமாறு கட்டளையிட்டான். அவருக்கு இரண்டு அற்புதங்களை அல்லாஹ் வழங்கினான். அவரது கைத்தடி கீழே போட்டால் பாம்பாக மாறும். அவரது கை குளில் வைத்து வெளியே எடுத்தால் பிரகாசமாக ஒளிரும். ஆதாரம் சூரா தோஹா 9-23. சந்திப்பும் அற்புதங்களும். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவரது சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் ஃபிர்அவுனின் அவைக்கு சென்று அல்லாஹ்வின் செய்தியை எடுத்துரைத்தனர். ஃபிர்அவுன் ஆணவத்துடன் மறுத்து மூசா நபியின் அற்புதங்களை சூனியம் என்றான். நாட்டின் தலை சிறந்த சூனியக்காரர்களை அழைத்து மூசா நபியுடன் போட்டி வைத்தான். போட்டியின் போது சூனியக்காரர்கள் போட்ட கயிறுகளும் தடிகளும் பாம்புகளாக தெரிந்தன. ஆனால் மூசா நபி அலை தனது கைத்தடியை போட்டபோது அது ஒரு பெரிய பாம்பாக மாறி அவர்களின் சூனியங்கள் அனைத்தையும் விழுங்கியது. இதை கண்ட சூனியக்காரர்கள் இது சூனியமல்ல, இறைவனின் அற்புதம் என்பதை உணர்ந்து அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டனர். சூரா அஸ்-சுஅரா 34லேருந்து 51 வரைக்கும் பார்க்கலாம். எகிப்திலிருந்து வெளியேறுதல், கடல் பிளத்தலும். ஃபிர்அவுனும் அவனது கூட்டத்தாரும் தொடர்ந்து மறுத்ததால் அல்லாஹ் அவர்கள் மீது வெட்டுக்கிளி, பேன், தவளை, ரதம், புயல் போன்ற பல சோதனைகளை அனுப்பினான். இறுதியாக மூசா நபிக்கு பனு இஸ்ராயில் மக்களை அழைத்து கொண்டு இரவோடு இரவாக எகிப்தை விட்டு வெளியேறும்படி அல்லாஹ் கட்டளையிட்டான். ஃபிர்அவுன் தனது படையுடன் அவர்களை பின்தொடர்ந்து வந்தான். செங்கடலை அடைந்தபோது இஸ்ரவேலர்கள் தப்பிக்க வழியில்லை என்று அஞ்சினர். அப்போது அல்லாஹ் மூசா நபியிடம், உமது கைத்தடியால் கடலை அடியும் என்று கூறினான். அவர் அடித்ததும் கடல் இரண்டாக பிளந்து நடுவில் உலர்ந்த பாதை உருவானது. மூசா நபியும் அவரது மக்களும் கடலை கடந்து அவர்களை பின்தொடர்ந்து வந்த ஃபிர்அவுனும் அவனது படையினரும் அந்த பாதைக்குள் நுழைந்த போது கடல் மீண்டும் ஒன்று சேர்ந்தது. ஃபிர்அவுனும் அவனது படையும் கடலில் மூழ்கடிக்கப்பட்டனர். அஸ்-சுஅரா 60லிருந்து 66 வரைக்கும் பார்க்கலும். தௌராத் வேதம் அருளப்படலும் பனி இஸ்ராயீலின் வழிகேடும். கடலை கடந்த பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் இருந்து தௌராத் வேதத்தை பெறுவதற்காக 40 நாட்கள் சைனா மலைக்கு சென்றார்கள். அவர் இல்லாத நேரத்தில் சாமிரி என்பவன் இஸ்ரவேலர்களை வழிகெடுத்து ஒரு தங்க காளை கன்றை உருவாக்கி அதை வணங்க வைத்தான். மூசா நபி திரும்பி வந்து மக்களின் இந்த செயலால் மிகுந்த கோபமும் வருத்தமும் அடைந்து அவர்களை கண்டித்தார்கள். ஆதாரம் சூரா அல் அராஃப் 142லிருந்து 152 வரை. மூசா நபியின் வரலாறு இறைவனின் வல்லமையும் பொறுமையும், கொடுங்கோலர்களின் வீழ்ச்சி மற்றும் ஒரு தலைவரின் தியாகம் போன்ற படிப்பினைகளை தருகிறது.